இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தையில் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் வந்து போது பாருங்க. 3 மாதம் செனை 45,000 வந்து விலை சொல்கிறாங்க. பேசி எடுக்கலாம். செனை மாடு தான், 3 மாதம் செனை கிடாரி, பல்லு போட கிடையாது.
என்ன கணக்கு?
நானாக இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு சேல்ஸ் கண்டிப்பாக அது ரிட்டர்ன் எல்லாம் போகாது.
3 மாதம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் டம் கட்டி
உனதேவா உனதேவா
காப்பாற்றணும்.
அது ஓடி போகாது. இவ்வளோ இது இன்னும் ரேட்டு அதிகமாக சொல்ல ஓடி இதெல்லாம்.
இல்லை, இன்னும் ஒரு 3 மாதம் டம் கட்டி காப்பாற்றினா மடி வச்சு பின்னாடி வச்சு அவ்வளோ துணி
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. எப்படி தெரியுறது தெரியல கேமரா. ரெட் அண்ட் ஒயிட் இது 3 மாதம் சனை 45,000 சொல்கிறாங்கண்ணா. நல்லா இருக்கு கிடாரி, வீட்டு மாடு. யாரோ வந்து அவசரத்துக்காக விற்கிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இது என்ன எடுக்கலாம் நீங்கள் தாராளமாக. Hi bro, hi bro, good morning. ஏன்னா இருட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வெளிச்சம் ஆகும். இல்லை ஓரளவுக்கு நல்லா சேர்ந்துருக்குங்க மாடுங்க. இனிமேல் தான் வந்து வரும், இன்னைக்கு கண்டிப்பாக கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். Hi bro, hi bro, good morning. சூப்பரான கிடாரி. இன்னைக்கு வந்து சனை இல்லாத கிடாரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 40 சொல்கிறாங்க. இது சனையாக இருக்கும் 3 மாதம். பேசி எடுக்கலாம். 45,000 சொன்னாங்கன்னா இன்னொரு 40,000 கொடுத்துருவாங்க. கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கிடாய் யாரும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சந்தா மார்க்கெட் காலையில் எப்படி இருக்கு பாருங்க.
இவங்க யூடியூபர் தான் நீங்க?
ஆமாம் ஆமாம்,
யூடியூபர்.
வரேன் சார். ரெட் அண்ட் ஒயிட்டு இந்த வாரம் வரும்னு நினைக்கிறேன். ஏதோ 2-3 வந்திருக்கு நம்ம தெரிஞ்ச வரைக்கும். இது வரைக்கும் எல்லாம் கொண்டு போகிறாங்க உள்ளதான். இதுலேயே வந்து கிடா கன்று வந்து கேட்குறீங்க. காலை அது வந்து ரோட்டு சைடு நடக்கும் அந்த வியாபாரம். அது வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க தான்.
எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க இந்த சைடு. அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்கணும், ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம், எப்படியும் ஒரு அரை மணி நேரம் போடுவோம். அப்படியே காலையிலே மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாளை இப்போ தான் உள்ளே வந்தேன், இன்னும் அந்த சைடு போய் பார்க்கல எப்படி இருக்குன்னு தெரியல.
யோ சாக்கடையா, யோ சாக்கடையா.
செந்தில்குமார் ஆயா ஆயா எல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க உள்ள. அப்படியே நாமளும் அந்த சைடு போயிட்டு பார்ப்போம் ஒரு ரவுண்ட் எப்படி இருக்குன்ட்டு. பால் மாடுங்க இதுங்கெல்லாம், இதுங்கெல்லாம் வளர்ப்பு இந்த சைடு எக்கச்சக்கமாக வந்து இருக்குங்க. எல்லா ரேட்டுகளும் கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க. கிடாரிங்க ஆனால் நல்லா இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி. எல்லாம் வந்து 6-7 மாதம் கிடாரிங்க இதுங்கெல்லாம். கைப்பால் ஆட்டுக்குது உள்ளே கொண்டு போகிறாங்க. ஏன்னா பால் மாடெல்லாம் ரேட்டு கம்மி தான், வளர்ப்பு கன்றாங்க தான் ரேட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு பால் மாடு எடுத்தீங்கன்னாவே, நீங்கள் கைப்பால் எடுத்தீங்கன்னாவே எப்படியும் ஒரு 25-30க்கே வாங்கிடலாம். ஆனால் வளர்ப்பு கன்றுங்க அந்த ரேட்டு போதுங்க. அந்த சைடு போய் பார்ப்போம்.
இன்னும் முன்னாடி போ. பிடி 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 போ.
இல்லை காலையிலே சரியான கூட்டமாக இருக்குது. மார்க்கெட்டுக்கு வரீங்கன்னா இந்த டைமுக்கு நீங்கள் மார்க்கெட்டில் இருந்தால் மட்டும் நல்லா கிடாரிங்களை எடுக்க முடியும். ஏன்னா டைம் இப்போ 6 மணி ஆக போகுது. 6 மணி ஆகிடுச்சா? ஸோ 6:15 ஆகுது. இந்த டைமுக்கு நீங்கள் மார்க்கெட்டுக்கு இருக்கணும். இந்த டைம் வந்தீங்கன்னா கிடாரிங்க ஃபுல்லாக இறக்குவாங்க. அப்போ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாம் வந்து இந்த சைடு ஜெர்சிங்க. அப்படியே இந்த சைடு அந்த சைடு போனாங்களா கைப்பால் சென மாடுங்க. ஒரு சில நாட்டு மாடுங்களும் இருக்குங்க.
இல்லப்பா, கையை வச்ச ஏப்பா, நான் நுக்கணும் ஏப்பா, அப்படி கையை வச்சதான் வேற என்ன பண்ணல.
7 லிட்டர் நான் பால்
கொடுக்கறத சொல்லினா
உடக்கிறதா அவரு கேளு, அவருக்கு அவரை கேட்டு பேசு.
அவர் கதையை விட்டுடு, நம்ம கதையை பேச.
ஆ
அதே இன்னும் அடுத்த கதை. 1000 கம்மியா பண்ணா
அப்படியே அந்த சைடு போவோம். காலையில எப்படி இருக்கு பாருங்க கூட்டம். அப்படியே இந்த சைடு போனாங்களா இதுங்கெல்லாம் வந்து 10,000 15,000க்கு வந்து போகக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். பாலும் கிடையாது, சனையும் கிடையாது. இந்த சைடு வந்து இருக்கிறதுங்க எல்லாமே மடிவிக்கும் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய மாடுங்க. சனை நிற்காம இருக்கிறது எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. கைப்பால் இந்த மாதிரி மடிவிக்கம் சனை நிற்காம இருக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம் இது தனியாக, வளர்ப்புன்ற தனியாக. இங்கே தான் வந்து நாட்டு மாட்டு சந்தை. நாட்டு மாடுங்க ஏதோ கம்மியாக கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. வாங்க பார்த்த மாடு வாங்கிட்டாங்களாட்டுங்குது. உள் பாருங்க அந்த ரெட் அண்ட் ஒயிட்டு பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டாங்க. வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இருக்குது பாருங்க அதுக்குள்ள. ஸோ அதுவா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இருக்குது, அதே சைஸில் இருக்குது. 3 மாதம் தானு சொன்னாங்க. ஸோ அதுவா இல்லை வேறையான்னு தெரியல. 45,000 சொன்னாங்க. மேலே எவ்வளோ முடிச்சுன்னா தெரியல. இல்லை உள்ள இதுவாக வேறேன்னு தெரியல.
இதே மாதிரி பிடிச்சி ஒரு பிடிச்சி கேட்கறான். மாடு கொடுக்குறேன்னா வாங்கி பணமும் கூட கொடுக்கல. அதே சலத்தாட்டி கொடுக்கவே இல்லாத மாடு ஒரு இடத்துல வாங்கினது.
இங்கிறத வந்து கைப்பாலங்க வந்து மாடு வந்து இருக்குங்க இந்த சைடெல்லாம்.
சரி வா போலாம்.
நல்லா தூக்குது.
காலத்துக்கு அதான் பாரு என்ன.
ஏய் உதைக்குது. சில மாடு இப்படிதான் மார்க்கெட்லேயே செக் பண்ணிட்டு போகிறது நல்லது. இந்த மாதிரி அது வீட்டுக்கிட்ட போயிட்டு வச்சேன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
4 புடி ஏறும் 5 புடி ஏறுங்கிறாங்க. அதெல்லாம்
இந்த வாரமும் நல்லா வந்திருக்கு மாடுங்க. போன வாரம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு, அதே மாதிரி தான் இருக்குங்க இந்த வாரமும்.
அதெல்லாம் கவனிக்க கூடாது. அதெல்லாம் கவனிக்க கூடாது. அதெல்லாம் ஒன்றும் டைம் இருக்குது. 5 மணிக்கெல்லாம் டைம் எல்லாம் இல்லை. 5 மணிக்கெல்லாம் உனக்கு.
எல்லாம் இறக்கிட்டே இருக்காங்க மாடுங்க. ஃபுல்லாக வந்து இப்போ தான் இறக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் இறங்க. எல்லாம் சன மாடுங்க இந்த சைடு வந்தீங்களா.
கொடுத்த பக்கம்லாம் போன போய் நாத்தமா வருது சாவுது.
Hi bro. எல்லாம் வந்து இறக்குறாங்க மாடுங்க. கைப்பாலுங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டு இருக்குது. சன மாடுங்கள்லாம் இப்போ தான் வருதுங்க.
ஒட்டு ஒட்டுப்படி.
Hi bro, hi bro, good morning. எல்லாம் வந்து
ஏய் டெஸ்டிங் இருக்குது வா, டெஸ்டிங் இருக்குது வா. பாலுங்க கைப்பால்.
இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா ரேட்லேயும் மாடு கிடைக்கும். 20,000லேருந்து பால் மாடு கிடைக்கும் உங்களுக்கு. 20,000த்துல இருக்குது, 50,000த்துல இருக்குது, 1 லட்சம் இருக்குது, 1.5 லட்சமும் போகுது. ஸோ மாடுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுங்க. 20,000த்துலேருந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். 20,000ன்றது என்ன ஒரு வயசான மாடு. கொஞ்சம் 6 பல்லு கடன் எடுத்தீங்கன்னா ஒரு 30, 35ல் பால் மாடு எடுக்கலாம். அது இந்த மாதிரி சன மாடெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு 60, 70, 80 ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளே எடுத்துடலாம் சன மாடாக இருந்தால். அதே பால் மாடாக இருந்தால் ஒரு 70, 65 அந்த ரேஞ்சில் எடுக்கலாம். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. விலை எப்படின்னு தெரியல ப்ரோ, எப்படி இருக்குன்னு. நாம் இப்போ தான் மாடுங்க இறக்குறாங்க. இன்னும் நம்ம வந்து ரேட்டுங்கெலாம் எதுவும் கேட்கல. கண்டிப்பாக ரேட்டுங்களாம் இல்லை ப்ரோ. ரேட்டுலாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது மாடுங்க. விலை சொல்லலாம், ஆனால் ரேட்டுங்கெலாம் கிடையாது மாடுங்க. எந்த மாடு ப்ரோ இதுவா? சனையா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா உடம்பு. இது வந்து காரியமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கும். எல்லா வண்டியிலேருந்து இறக்குறாங்க. இப்போ தான் மாடுங்க பார்த்தா தெரியும். ஆனால் சந்தை நல்லா சேர்ந்துருக்கு இந்த வாரம். போன வாரமும் வந்து இதே மாதிரி தான் கூட்டம் இருந்துச்சு. இந்த வாரமும் நல்லா சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக மாடு வாங்குறீங்கன்னா வரலாம். பெரிய சந்தை. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாந்திபுரம் மார்க்கெட்ல வந்து போட்டு வந்தோம் வீடியோஸ். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிறதே எடுத்து போட்டு வந்தோம்.
ஒரு நாட்டு மாடு கொண்டு போகிறாரு. நல்லாயிருக்கு. நிறைய வந்து வளர்ப்பு கிடாரிங்க வந்து இருக்கு. அந்த சைடு பார்த்தோம் ஃபர்ஸ்ட்ல. எல்லாம் சனைக்கு திரும்பிடுச்சுனாலே மாடுங்க கொஞ்சம் ஏமாந்தான். நல்லா இருக்கு மாடு. எந்த வருது ப்ரோ?
இங்க பக்கம்தான் திருக்குளத்தி.
எவ்வளோ அது?
35 சொல்றாரு.
35. பல்லு போட்டுருச்சா?
லூஸா விட்டு இன்னும் பல்லு போடலாம்.
நல்லா இருக்கு மாடு.
லூஸ் விடு.
போட்டுருச்சா? தெருவில் தெருவில் போட்டுருச்சா?
ஆஹா, தெருவுலலாம்
இல்லை ஒன்றும் போடல.
இந்த பக்கம் எடுத்து போட்டு லூஸ் விட கவுரு. கவுரு ஃபுல்லா லூஸ் விட்டு அப்படி பின்னால மல்லிகை. ஏய் இரு.
35 பல்லு போட கிடையாது. கண்ணுக்குட்டி சைடு நம்ம அந்த சைடு போனோம் ப்ரோ. இப்போ நம்ம வந்து பால் மாடு சைடு தான் வந்து இருக்கோம். நாட்டு மாடுக்கு வந்து கேட்குறேன்னு பார்க்குறேன். நம்ம சேனல் ரெண்டுமே வரும். நாட்டு மாடும் போவோம், இந்த மாதிரி பால் மாடுகளும் போவோம். அதே ஃபேஸ்புக்கெலாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய நாட்டு மாட்டு வீடியோஸ் வந்து போடுவோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எருதுக்கிட்டலாம் நடக்கும், அதெல்லாம் வீடியோஸ் போடுவோம். ஒரு சில இது வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதே நேம் தான். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாம் சென மாடுங்க இதுங்கெல்லாம். இது மாடு கன்று. திருவண்ணாமலையிலேருந்து நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி வரணும் ப்ரோ. கிருஷ்ணகிரி வந்துட்டு பால் மாடு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் இங்கேயே எடுத்துக்கலாம் ப்ரோ. வளர்ப்பு பண்ணுறதுக்குன்னா அங்கே போகலாம். ஏன்னா வந்து இங்கேருந்து தான் மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் அங்கே வாங்கிட்டு போவாங்க. ஒரு சில மாடுங்க ஆந்திரா மாடுங்க வரும், ஒரு சில பேர் இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அதே மாதிரி தான் இங்கே மார்க்கெட் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எங்களை கரண்ட் விட்டு பூரா உட்காந்து கறந்து பார்த்து கூட காசு கொடுக்கணும். அதெல்லாம் குறை இல்லாத மாடலாம் இல்லை.
கரெக்டாக நீங்கள் வந்து வரணும்னா கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து குப்பமுக்கு வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாந்திபுரத்துக்கு 17 கிலோமீட்டர். பஸ்ஸில் வந்து போகிறீங்கன்னா கொஞ்சம் 3 பஸ் மாறுற மாதிரி போகும். அதே வண்டியை லொக்கேஷன் போட்டு போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஆனால் லொக்கேஷன் போட்டு போனீங்கன்னா எப்படியே 250 300 கிலோமீட்டர் பக்கம் வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக இருக்குது ப்ரோ. வளர்ப்பு கட்ட நம்ம வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஏன்னா லைவ்ன்றது நம்ம சும்மா கொஞ்ச நேரம் போடுவோம். அதே வீடியோஸ்லாம் நம்ம வந்து தனியாக எடுத்து போடுவோம். அந்த வீடியோஸ்லாம் நம்ம ரெகுலராக வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல். கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ரேட்டோட தான் போடுவோம் வீடியோஸ்.
ஏன்னா டெய்லியுமே நம்ம சேனல் வீடியோஸ் வரும். அதெல்லாம் நல்லா இருக்குது. சென மாடு தான் போல். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். சரி அப்படியே ஒரு லைவ் போடலான்ட்டு போட்டு இருக்கோம். அதான் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குங்க. மாடு வந்திருக்குங்க.
இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான், இந்த பக்கம் மேற்காண்ட எல்லாம் வாங்கலாம்.
அங்கெல்லாம் நம்ம போகிறதில்ல ப்ரோ. கருங்கல் பாளையம்லாம் நாம போகிறதில்ல. நமக்கு இங்கேயே கரெக்டாக இருக்குது டெய்லி மார்க்கெட்டு. இல்லை நமக்கு இங்கேயே டெய்லி வந்து மார்க்கெட் நடந்துட்டு தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமை இங்கே, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உரப்பம். ஸோ நாளைக்கு வந்து உரப்பம் வந்து போக மாட்டோம். ஏன்னா எடுத்து விடும் திருவிழாவுக்கு தான் நாளைக்கு போவோம்.
வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கண்ணா.
எனக்கு கை கொடுக்க முடியாது.
சரி சரி விடுங்க. எந்த ஊர்ண்ணா?
நான் மத்தூர்ண்ணா, காரங்கார.
மற்ற ஆ ஆ சரி சரி.
இதெல்லாம் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன்.
ஆ சரி சரி. ஏன் மாடு எடுக்காதீங்களா இல்லை?
சும்மா இன்றைக்கி தான் வந்திருக்கேன். கொஞ்சம் கால் அடிபட்டதுனால ஒரு மாடு மாற்றிட்டு வாங்கணும்.
ஆ
சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
ஆ
இந்த தீவனம் ஒன்று சொன்னீங்கல்ல,
ஆமாம், அது நாட்டு மாடு.
அதுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்க கூட மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு நிறைய போடு போயிருக்கும் பக்கம். அது நிறையா போடு போகல.
எந்த எந்த இடத்துல இருக்குது?
அது வந்து பாலகுரி, கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த ராயகோட்டை போகிற ரூட்டு.
கிருஷ்ணகிரிலேருந்து பாலக்கோடு ரூட்டில் இருக்கா?
ஆ பாலகுரி.
பாலக்குறியா?
ஆ ராயகோட்டை ரூட்டு.
ஆ ஆ
அந்த ரூட்டில் பாலகுரி ஊருக்கிட்ட போயிட்டு அங்கே வந்து ஒரு லெஃப்டில் ஒரு கட் பண்ணால் 1 கிலோமீட்டரில் இருக்குது.
ஆ. ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டான். நானும் எடுக்க.
அங்கே போனால் நிறைய கடை இருக்குது. அதே அந்த கடை நிறையா கடை இருக்குது அந்த ஊரில்.
ஆ
இதே கிருஷ்ணகிரியில் எங்கேயோ போடுறாங்களோ, குந்தாரப்பள்ளி இருக்குது, ஒரு சில ஏரியாவில் போடுறாங்க.
ம் ஆ சரிண்ணா, ஓகே ஓகே.
நாட்டு மாட்டுக்கு போடலாம். கலக்கிறாங்க நிறையா.
ஆ நல்லாயிருக்கு.
உடம்பு பிடிக்குது. உடம்பு பிடிக்கிறது நல்லாயிருக்கும்.
அதுக்கு தான் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் ஏதாவது.
போடுறேன் நானே என் மாட்டுக்காக, என் கண்ணுக்குட்டிக்காக தான் போடுறேன்.
ஆ நல்லா பிடிக்குதுங்களா?
ஓரளவுக்கு உடம்பு பிடிக்குது. உடம்பே இல்லாமல் இருந்துச்சு, ஓரளவுக்கு பிடிக்குது.
ஆ பேக் எவ்வளோ போடுறாங்க?
அது 1200 40 கிலோ கிலோ 40 கிலோ.
40 கிலோ. ஆ சரிண்ணா, ஓகே. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்குது. யூடியூப் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குது.
சரி சரி சரி, அப்படியே பார்த்துட்டு வாங்க.
ஓகே ஓகே. ஆ பார்த்துட்டு வாங்கண்ணா. ஓகே.
அவர் தான் பேசினார். அப்படியே பேசிட்டு 3 மாடம் சரியாக தான் இருக்குது.
ஆட்டு சந்தை லேட்டாகவும் போகணும். நம்ம அந்த சைடு போவோம். நான் வந்து மாட்டு சந்தையை எடுத்து முடிச்சிட்டா தான் ஆட்டு சந்தைக்கு போகணும். ஏன்னா இதுலேயே நமக்கு மாட்டு சந்தையே நமக்கு எப்படியும் 8:30 ஆகி போகுது வீடியோஸ்லாம் எடுத்து முடிக்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்டு சந்தைக்கு போகணும். எல்லாம் சென மாடுங்க இந்த சைடு சென மாடுங்க கம்மியாக தான் இருக்குது. வருமா என்னன்னு தெரியல. மற்றபடி கைப்பாலுங்க நிறையா இருக்குது.
சாமியா இரு.
இப்போ ரேட் எப்படி போகுதுன்னு தெரியல ப்ரோ, நம்ம ஒன்றும் கேட்கல. வணக்கம் வணக்கம். எதை கொண்டா இல்லையா? ஆ, ரேட் எப்படி போகுதுன்னு தெரியல ப்ரோ. நம்ம ரேட் கேட்கல. ஏன்னா வந்து இப்போ தான் மாடுங்களாம் வந்து இறங்குதுங்க. இதெல்லாம் கேட்கணும். ரேட்டுங்களாம் கம்மி தான் ப்ரோ. நம்ம ஏன்னா நம்ம டெய்லி வந்து போயிட்டு தான் இருக்கோம். நம்ம போகிற மார்க்கெட்டெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. இதே நல்ல மாடாக இருந்தால் நல்ல ரேட்டுக்கு போகுது. நல்லா சன மாடு, நல்லா முதல் ஈத்து நல்லா பெரிய மாடாக இருந்தால் தாராளமாக 80 90 ஒன்றாலும் போகுது. மற்றபடிக்கு இந்த மாதிரி மாடெல்லாம் எடுத்துக்கலாம் உங்கள் 60 70லேயே வாங்கிடலாம். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தாராளமாக 50 60 ஸோ அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். காங்கை ஏறுது ஒன்று பிடிச்சிட்டு வராங்க. காங்கை உடம்புல உடம்பு இருந்தால் சரியாக தான் வந்திருக்கும். சென மாடுங்க கம்மியாக இருக்குது. எல்லாம் சென மாடு தான், எல்லாம் மடி வச்சுட்டே இருக்குது. சரி ஓகே, அவ்வளோதான். லைவ் முடிச்சப்போ அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து முடித்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு அப்படியே ஆட்டு சந்தை கவர் பண்ணணும். எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வீடியோஸில் அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோஸ் அந்த அப்லோட் பண்ணுறதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து ரேட்டோட போடுவோம் வீடியோஸ் எல்லாம்.
எப்படி வரணும்னு கேட்டிங்களா, இருக்கு ப்ரோ. ரெட் அண்ட் ஒயிட்டு வளர்ப்பு கன்றுங்க இருக்குங்க. அந்த சைடு வந்திருக்கு, நம்ம பார்த்தோம் காலையிலே லைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஃபஸ்ட்டு போட்டோம். ரெட் அண்ட் ஒயிட்டு சனை கிடாரியே வந்து பார்த்தீங்கன்னா 45,000 சொல்லிட்டு இருந்தாங்க 3 மாதம் சனியில். எப்படி வரணும்னு கேட்டிங்களா, மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்து காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டு. ஸோ அதுவே சேலம், தருமபுரி அந்த சைடுலேருந்து வரீங்கன்னா கிருஷ்ணகிரி போகிற பஸ்ஸில் வந்து ஏறினீங்கன்னா காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்ட். ஸோ ஒரு சில பஸ்ஸு உள்ளே வராது, கேட்டு வந்து ஏறிக்கோங்க. கிருஷ்ணகிரி போகிற பஸ் மேக்ஸிமம் வந்து உள்ளே வரும். அதே காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குனீங்கன்னா அதுக்கு பின்னாடியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை. ஒரு 100 மீட்டர் பின்னாடி நடந்து வந்தீங்கன்னா அந்த சந்தைக்கு வந்துடலாம். பஸ்ஸில் வந்தாலே ஈஸி தான் உங்களுக்கு வந்து 100 மீட்டர் தான் பின்னாடி நடக்கிற மாதிரி இருக்கும். ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் போயிடலாம். ரொம்ப தூரம் வந்து நடக்கிற மாதிரி இருக்காது. அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் எடுப்போம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோஸ் வந்து வளர்ப்புக்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மதியத்துக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவோம். அதே அந்த கைப்பால் சென மாடு உங்களுக்கு வந்து ஈவினிங்காக தான் வரும். 6-7 மணிக்குள்ளே வந்துடும் ஈவினிங்காக. மொத்தம் 2 வீடியோஸ் வரும் இன்றைக்கி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.